நம்மளுக்கு டைம் தெரியல போல.
நம்ம சனி உச்சத்தில் இருக்காரியா, அதனால் நேர்கொண்ட பார்வையில் இருக்கிறனால நமக்கு வந்து எதை தொட்டாலும் வெறும் புண்ணாகுது. தட்டை அறுத்தா கையை கிழிச்சு விட்டுருது, பார் பிடிச்சா காலை கிழிச்சு விட்டுருது, நெகத்தை பேத்து விட்டுருது. உனக்கு வந்த சோதனை வேறு எதுவும் இல்லையா? சனி நேர்கோட்டில் பயணிக்காரு ஐயா. என்னையா சொல்கிற? ஆனால் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் சனி நேர்கோட்டில் பயணிக்கணுமா? வந்துட்டாரா டாக்டரு? வந்துட்டாரா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நீ அப்புறம் வந்து அதை அழிக்க போ, நீ போ போ.
அந்த தக்காளி பழம் தூக்கிட்டு வந்துடுறியா?
ஆ, அது தூக்கி விட்றியா? தூக்கி விட்றியா? எனக்கு தக்காளி பழத்தை தூக்கி விட்டுறியா? வாயா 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 வாயா. ஆமையா, அந்த பழத்தை தூக்கி விட்டேன்னா ஒரு வேலை முடிச்சு நான் கொண்டு வந்துடுறேன். இந்த கையில் பூ வச்சுருக்கனால, பூவும் கருவேப்பிலையும் வச்சுருக்கனால கொண்டு வர முடியல. அது தூக்கணும்ல, ஒரு ஆள் தூக்கி விட்டாங்கன்னு டக்கு டக்குன்னு ஓடி வந்துடலாம். நான் இன்னைக்கு கூட பிடிச்சிருவேன் இந்த பார் காடு காடு ஃபுல்லாக.
எதுவும் அவ்வளோதான்.
ஆ,
இந்த ஒரு வாட்டி விட்டுட்டு வந்துடுவேன்.
அவ்வளோதானே? சரி விடு. அப்போ இல்லாட்டா சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே வந்தேன்னு ஒரு 6, 6:30 வரைக்கும் பிடிச்சிக்க.
அப்படி ஒரு 3 நேரம் இருக்கும்.
ஆ சரி சரி
காலையில் எழுப்பி விட்டு ஒரு காலையில் ஓட விடும்.
சரி சரி, அப்படி தான் அவ்வளோதான், அவ்வளோ தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. நீ தான் ஆளுகளும் விட மாட்டேங்கிற, ஒன்றும் விட மாட்டேங்கிற, வேறு என்ன பண்ணுறது?
செருப்பு எங்கே விட்டீங்கன்னு எனக்கே தெரியல.
ம், கொண்டா கொண்டா கொண்டா,
இந்தா
வா வா, எடுத்துகிட்டு வா. மல்லி அந்த வேட்டியில் போட்டு மூடி வச்சுட்டு வாயா. ஆ, அப்படி போட்டு மூடியா. ஆ, மூடி வச்சுட்டு அந்த மயில் தானே சாப்பிடலாட்டா, மயிலை தவிர்த்து வேறு எந்த ஜீவனும் வந்து தைரியமாக தொட முடியாதியா. ஆ ஆ, கிளம்பிட்டோம்.
இந்தா இந்தா வரேன் வரேன் வரேன். வந்துட்டேன்.